முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச உள்ளிட்ட ஐவரும் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
CSN அலைவரிசையின் பணிப்பாளர்களான நிஷாந்த் ரணதுங்க, ரோஷான் வெளிவிட்ட, அசான் ரவிநாத் பெர்னாண்டோ, கவிஷான் திசாநாயக் ஆகியோரும் யோஷித்த ராஜபக்சவுடன் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததுடன் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களும் நீதிமன்றத்துக்கு வருகை தந்தனர். யோஷித்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைக்கூடத்தை அண்மித்த பகுதியிலிருந்து கையடக்க தொலைபேசி ஒன்று கைப்பற்றப்பட்டதாக போலீசார் நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளனர். இவர்கள் இந்த கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதால் அதனை கணனி அவசர பிரதிபலிப்பு ஒன்றியத்தின் ஒத்துழைப்புடன் ஆய்வுக்குட்படுத்துவதற்கான விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த வழக்கு தினத்தன்று பிணை விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் நீதவானின் தீர்மானத்தை எதிர்பார்ப்பதாக பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் இன்று நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர்.